ஒலிம்பிக்கில் ஓடியது போன்று செருப்பை அறுத்துவிட்டு ஓடிய sajith கிண்டல் அடித்த ranil வைரலாகும் பதிவு. வாக்களிக்க கோரி வருவோரை தாக்குவோம், கிராமம் ஒன்றுக்குள் நுழைய வேட்பாளர்களுக்கு தடை விதித்த விசித்திர கிராமம் வைரலாகும் சம்பவம். யாழில் வீடொன்றை தாக்குமாறு வெளிநாட்டில் இருந்து வந்த பணம், விசாரணையில் தாக்குதல் தாரிகள் கூறிய பகீர் தகவல். நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, குறைக்கப்பட்டுள்ள அத்தியாவசிய பொருட்களின் விலைகள். தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடி, அரசியல் கட்சிகளுக்கு விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் பாடசாலை ஆசிரியை பரிதாபமாக உயிரிழப்பு, கடும் சோகத்தில் பாடசாலை சமூகம். வரலாற்றில் அதிகூடிய வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக போகும் நபர், வெளியாகியுள்ள எதிர்வு கூறல். பல கோடி ரூபாய் பெறுமதியான கஜமுத்துக்களுடன் சந்தேக நபர்கள் கைது, வெளியான முழு விவரம். நாடு பாரிய பொருளாதார பின்னடைவை எதிர்நோக்கியிருந்த போது எதிர்க்கட்சி தலைவர் sajith பிரேமதாச ஒலிம்பிக்கில் ஓடியதைப் போன்று ஓடியதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே தெரிவித்தார். அனுராதபுரத்தில் உள்ள சல்காடு மைதானத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கூறினார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், நாட்டு மக்களின் எதிர்காலத்திற்காகவும் நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்காகவுமே நான் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். மின்சாரம், பெட்ரோலியம் மற்றும் மருந்துகள் இல்லாத காலத்தை மறந்து விடாதீர்கள். அப்போது எரிவாயு சிலிண்டருக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டது. இருந்த சிலிண்டர்களும் வெடித்தன. இவ்வாறானதொரு சந்தர்ப்பத்தில் தான் நானும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவும் இந்த நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டோம். அப்போது மற்றைய கட்சி தலைவர்கள் தப்பித்து ஓடினார்கள். அப்போது ஜனாதிபதி மற்றும் பிரதமராக இருந்த கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் mahinda ராஜபக்ஷ பதவி விலகி கொண்டார்கள். sajith பிரேமதாச ஒலிம்பிக்கில் ஓடியதைப் போன்று ஓடினார். அனுரவை கண்டுபிடிக்க முடியாமல் போனது. அன்று டொலர் ஒன்றின் பெறுமதி 377 ரூபாவாகவும், லிட்டோ சிலிண்டரின் விலை 4091 ரூபாவாகவும், லேப் சிலிண்டரின் விலை 6850 ரூபாவாகவும், ஒக்டோன் 92 ரக பெட்ரோலின் விலை 470 ரூபாவாகவும், மண்ணெண்ணெய் விலை 375 ரூபாவாகவும் காணப்பட்டன. இவ்வாறானதொரு துன்பகரமான காலத்தில் sajith மற்றும் அனுரகுமார திசாநாயக்க இருவரும் எங்கே இருந்தனர் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க வினவியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க கோரி கிராமத்திற்கு வருவோரை தாக்கப் போவதாக கிராம மக்கள் விளம்பரப்படுத்தியுள்ளனர். மாத்தளை, நாவுல, அடவல கிராம மக்களை இவ்வாறு விளம்பரங்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். பல வருடங்களாக தங்கள் கிராமத்திற்கு வந்த அரசியல்வாதிகள் அளித்த வாக்குறுதிகள் இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை என கிராம மக்கள் கூறுகின்றனர்.
தங்கள் கிராமத்துக்கு செல்லும் சாலை வசதி, விவசாய நிலங்களில் உள்ள பிரச்சினை, போக்குவரத்து சிரமம் போன்ற காரணங்களால் இந்த தேர்தலில் தாங்கள் கிராம மக்கள் வாக்களிப்பதை புறக்கணிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசியல்வாதிகள் தங்கள் கிராமத்திற்குள் வர வேண்டாம் என்றும் அவ்வாறு வந்தால் பதில் சொல்ல தயாராக இருப்பதாகவும் கிராம மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வல்வெட்டித்துறையில் போலீஸ் நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள வீடொன்று மீது துபாயிலிருந்து கிடைக்கப்பெற்ற உத்தரவுக்கு அமைய வீட்டிற்குள் புகுந்து வன்முறையில் ஈடுபட்ட 3 பேர் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களிடமிருந்து 5 வாள்கள் கைப்பற்றப்பட்டதோடு வன்முறைக்கு பயன்படுத்தப்பட்ட 2 மோட்டார் சைக்கிள்களையும் மீட்ட போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காலிங்க ஜெயசிங்கவின் உத்தரவுக்கு அமைவாக யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. அண்மையில் 2 மோட்டார் சைக்கிள்களில் சென்ற 6 பேர் வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்து வன்முறையில் ஈடுபட்டனர். இதனால் 3 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய பொருட்களுக்கு சேதம் ஏற்பட்டது. சம்பவம் தொடர்பில் 19 மற்றும் 23 வயதான கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த 2 பேரும் அச்சுவேலியைச் சேர்ந்த ஒருவரும் கைதாகினர். போலீஸ் விசாரணையின் போது துபாயில் இருந்து வீட்டை தாக்க உத்தரவு கிடைத்ததாகவும் அதற்கமைய கூலிப்படை குறித்த வன்முறையில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை லங்கா சதோச நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் குறைக்கப்பட்ட உணவுப் பொருட்களின் விலைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் 1 கிலோ வெள்ளை பச்சை அரிசி 200 ரூபாவாகவும், 1 கிலோ உருளைக்கிழங்கு 215 ரூபாவாகவும், 1 கிலோ வெள்ளைச்சீனி 247 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளன. மேலும் 1 கிலோ பருப்பு 278 ரூபாவாகவும், 1 கிலோ கடலை 441 ரூபாவாகவும், 1 கிலோ காய்ந்த மிளகாய் 785 ரூபாவாகவும், 1 கிலோ சிவப்பு கவுப்பி 90 ரூபாவாகவும் மற்றும் 1 கிலோ பாசிப்பயிறு 92 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளன. தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடியினை பயன்படுத்தினால் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும், இது தொடருமானால் இன்னும் சில நாட்களில் தேசிய கீதம் கட்சியின் பாடலாக மாறும் என்றும் தேர்தல் ஆணையாளர் நாயகன் சமன் ஸ்ரீ ரத்நாயக கொழும்பில் தெரிவித்தார். இந்த வருட ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஊடகவியலாளர்களுக்கு தெரிவிக்கும் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்ட விடயத்தை குறிப்பிட்டார். யாழ்ப்பாண பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் திடீரென்று மயங்கி விழுந்த ஆசிரியை ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அங்கு பெரும் துயரத்தினை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. இதன்போது யாழ் பலாலி வடக்கு அரசினர் தமிழ் கலவன் வித்தியாலயத்தின் ஆசிரியராக பணிபுரியும் கலைவாணி என்பவரை உயிரிழந்துள்ளார். குறித்த ஆசிரியை பாடசாலைக்கு எப்போதும் முதல் ஆளாக வந்துவிடுவார். பிள்ளைகளை வழிநடத்தி வருவதோடு பிள்ளைகளிடம் அதீத ஈடுபாடு கொண்டவர் எனவும் ஒவ்வொரு பிள்ளைகளின் தனித்தனி கவனம் கொண்டவர் என்றும் பாடசாலை சமூகம் நினைவு கூர்ந்துள்ளது. மேலும் ஆசிரியருக்கு மூளையில் ஒரு கட்டி இருந்ததாக கூறப்படும் நிலையில் அதன் காரணமாகவே அவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க வரலாற்றில் மிகவும் அதிகூடிய வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற ஜனாதிபதியாக மாறுவார் என முன்னாள் அமைச்சரும் எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராஜித சேனாரத்தின தெரிவித்துள்ளார். நான் முன்னாள் ஜனாதிபதி தொடர்பில் ஆரம்பத்தில் கூறிய கணிப்பீடுகள் தற்போது சரியாகி இருக்கின்றன. எனவே எனது இந்த கணிப்பீடும் பிழையாக மாட்டாது என அவர் குறிப்பிட்டார். மேலும் எதிர்க்கட்சியில் இருந்து பல பிரபலங்கள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்ள உள்ளனர். இன்னும் பலர் வரவிருக்கின்றனர். அவர்கள் தற்போது பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். விரைவில் அவர்கள் இணைந்து கொள்வார்கள் என ராஜித சேனாரத்தின சுட்டிக்காட்டினார். இதே நேரம் எனது அரசியலில் ஒருபோதும் நான் கட்சி தலைவர்களிடம் சிறைப்பட்டிருக்கவில்லை. நான் ஒருபோதும் கட்சி தலைவர்களுக்கு அடிபணியவும் மாட்டேன். அடிபணிவதாக இருந்தால் இன்றிருக்கும் ஒரே தலைவர் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு மாத்திரமே அடிபணிவேன் என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இருவேறு பிரதேசங்களில் இருந்து பல கோடி ரூபாய் பெறுமதியுடைய கஜமுத்துக்களுடன் 5 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்தனர். திருகோணமலை பூநகர் பகுதியில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டிருந்த சுற்றி வளைப்பின் போது 2 கஜமுத்துக்களை வைத்திருந்த 2 சந்தேக நபர்களை ஈச்சலம்பற்று போலீசார் கைது செய்தனர். இதன்போது கொரகல பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் இருவர் கைது செய்யப்பட்டதாகவும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஈச்சலம்பற்று போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை புத்தளம் களப்பு பகுதியில் 3 கஜமுத்துக்களை விற்பனை செய்ய தயாராக இருந்த 3 சந்தேக நபர்களை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்தனர். குறித்த கஜமுத்துக்களை 3 கோடி ரூபாவுக்கு விற்பனை செய்ய உள்ளதாக விமானப்படை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். அத்துடன் கைது செய்யப்பட்டோரில் இருவர் மாவனல்ல பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் மூன்றாவது நபர் புத்தளம் பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் போலீஸ் அதிரடிப்படையினர் குறிப்பிட்டனர். இந்நிலையில் சந்தேக நபர்கள் மற்றும் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட கஜமுத்துக்கள் மேலதிக விசாரணைகளுக்காக புத்தளம் போலீசாரிடம் ஒப்படைப்பதற்கு போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக்கில் ஓடியது போன்று செருப்பை அறுத்துவிட்டு ஓடிய sajith கிண்டல் அடித்த ranil வைரலாகும் பதிவு. வாக்களிக்க கோரி வருவோரை தாக்குவோம், கிராமம் ஒன்றுக்குள் நுழைய வேட்பாளர்களுக்கு தடை விதித்த விசித்திர கிராமம் வைரலாகும் சம்பவம். யாழில் வீடொன்றை தாக்குமாறு வெளிநாட்டில் இருந்து வந்த பணம், விசாரணையில் தாக்குதல் தாரிகள் கூறிய பகீர் தகவல். நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, குறைக்கப்பட்டுள்ள அத்தியாவசிய பொருட்களின் விலைகள். தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடி, அரசியல் கட்சிகளுக்கு விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் பாடசாலை ஆசிரியை பரிதாபமாக உயிரிழப்பு, கடும் சோகத்தில் பாடசாலை சமூகம். வரலாற்றில் அதிகூடிய வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக போகும் நபர், வெளியாகியுள்ள எதிர்வு கூறல். பல கோடி ரூபாய் பெறுமதியான கஜமுத்துக்களுடன் சந்தேக நபர்கள் கைது, வெளியான முழு விவரம்.